அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்று காலையிலிருந்து ஒரு சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் இந்த சந்தேகம் கேட்டுட்டு இருக்காங்க. சுவாமி, வளர்பிறை பஞ்சமி இந்த மாதம் இன்றா நாளையா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு பதிவு கொடுத்துடலான்னு இந்த ஆடியோ. அதே மாதிரி ஒரு தீபம் ஒன்று சொல்ல போகிறேன். அருமையான ஒரு தீபம், வேதனைகள் எல்லாம் போக்கக்கூடிய ஒரு தீபம் ஏற்றும் ஒரு முறையை இப்போ சொல்லித்தரப்போகிறேன். நம்பிக்கையுள்ளோர் ஆடியோவை முழுசாக கேட்டு அந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றும் பொழுது நான் சொல்லும் நேரத்தில் அவ்வளவு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். தீபம் ஏற்றுவதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். நவராத்திரி வரப்போகுது. 3/10/2024 முதல் நவராத்திரி ஆரம்பிக்குது. உங்கள் குடும்பம் சகல செல்வத்துடன் மகிழ்ச்சியுடன் ஆனந்தமாய் வாழ இந்த ஆண்டு நவராத்திரிக்கு 9 நாட்களும் மிக எளிமையான முறையில் திருவிளக்கு பூஜை உங்கள் வீட்டில் செய்யுங்கள். திருவிளக்கு பூஜையின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள், நவராத்திரி பூஜை எப்படி செய்வது எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர இருக்கின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. 9 நாட்களும் திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணும், 10வது நாள் நவராத்திரி பூஜை எப்படி நிறைவு செய்யணும் என்பதை மிக எளிமையான முறையில் சொல்லித்தர இருக்கின்றேன். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, செப்டம்பர் மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி 7/9/2024 ஆவணி 22 சனிக்கிழமை. இன்று மாலை 3:39க்கு பஞ்சமி திதி தொடங்கி 8/9/2024 மாலை 5:15 வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. ஆக பஞ்சமி என்று சொன்னால் இன்று மாலையிலிருந்து தொடங்கி நாளை மாலை வரை இருக்குது. இதில் பஞ்சமி வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னா, வராகி அம்மாவை பொறுத்தளவுக்கு மாலை நேர வழிபாடு தான். அதாவது சூரியன் மறைந்த பிறகு செய்யக்கூடிய வழிபாடு தான் அம்மாவுக்கு உகந்த வழிபாடு. எனவே இன்று வராகி வழிபாடு செய்ய விரும்புகிறவங்க 7/9/2024 இன்று மாலை 4 மணிக்கு மேலே எப்போனாலும் வழிபாடு செய்யுங்க. நான் ஒரு அற்புதமான தீபம் ஏற்றும் முறையை சொல்கிறேன். இன்று மாலை 6:30 மணிக்கு மேலே இரவு 9:30 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும் நன்மையை ஒரே வரியில் சொல்லணும்னா, உங்களது வேதனைகள், அது எந்த விதமான வேதனையாக இருந்தாலும் உங்கள் வேதனைகள் அத்தனையும் நீக்கும் அற்புதமான தீபம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு வராகியம்மனுடைய சிலை, வராகியம்மனுடைய படம், அதற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். அல்லது உங்கள் வீட்டில் எந்த பெண் தெய்வத்தோட படம் இருந்தாலும் அதற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்ற வேண்டும்? ஒரு சிறிய தட்டில் சிகப்பு நிற மலர்களை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு. அந்த விளக்கு 3 இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான தீபம். சிகப்பு நிற மலர்களை மீது தீபம் ஏற்றுவது தான் சூட்சமம். தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த வராகியம்மனுடைய மந்திரத்தை 108 முறை உள்ளன்போடு, சரணாகதியோடு, பயபக்தியோடு சொல்லுங்கள். நிச்சயமாக அம்மாவின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேதனைகள் எல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் அந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த பூக்களை எடுத்து நீங்கள் வழக்கம் போல் எப்படி அப்புறப்படுத்துவீங்களோ அப்புறப்படுத்திக்கலாம். விளக்கெடுத்து வச்சிடலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அம்மாவுக்கு உங்கள் வீட்டில் இருக்க நெய்வேத்தியம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. தவிர்க்க முடியாத சூழல், இன்று மாலை உங்களால் இந்த தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நாளை காலை 8/9/2024 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றுங்கள். அன்னையின் அருள் கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றாடும் உங்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்கோம். என்னென்ன வழிபாடு ஒவ்வொரு மாதத்தில் எப்பப்போ செய்யணும்னு மிக எளிமையான முறையில் வழிகாட்டிகிட்டு இருக்கோம். கடந்த பல வருடங்களாக உங்களுக்கு இந்த Anandha Oli foundation YouTube channel சிறந்த ஆன்மீக வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டு இருப்பது என்பது எங்களுக்கு பெருமை அளிக்கின்றது. அன்பானவர்களே, நமது அறக்கட்டளை சார்பாக அன்னசேவா என்ற ஒரு குழு நடந்து கொண்டு இருக்கின்றது. உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். இந்த அன்னசேவா குழுவின் சார்பாக தினமும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சிட்ருக்கோம். வாங்க, இந்த அன்னசேவா குழுவுக்கு நீங்களும் பங்களிப்பு தரலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.